ஏப்ரல் மாதத்தில் நல்ல பலன்களை பெறப்போகும் மூன்று ராசிக்காரர்கள் யார்? இந்திய நாட்காட்டியின்படி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மார்ச் முப்பத்தொன்று அன்று மீன ராசியில் சஞ்சரிக்கிறார். இதன் காரணமாக மீனத்தில் சுக்கிரன் மற்றும் ராகு சேர்க்கை உருவாகும். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி, செல்வம், சிறப்பு, அழகு மற்றும் ஆடம்பரத்திற்கு காரணமான கிரகமாக கருதப்படுகிறது. எனவே எந்தெந்த ராசிக்காரர்கள் ஏப்ரல் மாதத்தில் நல்ல பலன்களை பெறலாம் வாங்க பார்க்கலாம். கடக ராசிக்காரர்கள். சுக்கிரன் மற்றும் ராகு சேர்க்கை கடக ராசிக்காரர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். வேலை செய்பவர்களுக்கு பண வசதி கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்புகளும் உருவாகலாம். வியாபாரத்தில் பண ஆதாயம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த பணிகள் விரைவில் நிறைவடையும். அடுத்ததா சிம்ம ராசிக்காரர்கள். சுக்கிரன் மற்றும் ராகு சேர்க்கையால் சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் செழிப்பு ஏற்படும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு திடீர் பணவரவு உண்டாகும். பொருளாதார நிலை மேம்படலாம். திருமண வாழ்க்கையில் காதல் நிலைத்திருக்கும். திருமணம் கைகூடும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டு பணியிடத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அடுத்ததாக கன்னி ராசிக்காரர்கள். சுக்கிரன் மற்றும் ராகு கன்னி ராசிக்காரர்களில் ஏழாம் வீட்டில் இருப்பார்கள். இதன் விளைவாக நீங்கள் புதிய வேலையை தொடங்கலாம். புதிய திட்டத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். சமூகத்தில் மரியாதை கிடைக்கும். புதிய காரியங்களை தொடங்குவார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.